பிதாவே, குமாரனாகிய
சொல்லு, இப்போ ஹாய் சொல்லு.
அதனால டீக்கு மட்டும் தான் கொஞ்சம் இருந்து தோட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டர்.
ஏசி எங்க இருந்தா இருக்குன்னு தெரியல.
பால் பாத்திரம். Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அசனம் vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பயங்கரமான காமெடி ஒன்று நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சுக்கு எந்திச்சு போகலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருந்தேன். காலையிலே என்னை எந்திச்சு சர்ச்சுக்கு கிளம்பணும் அப்படின்னோடனே நானும் எந்திரிச்சு டைம் பார்க்காம கிளம்பிட்டேன். போய்கிட்டே இருக்கும்போது தான் சரி வீடியோக்காக டைம் காமிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா மணி மூன்றரை ஃப்ரெண்ட்ஸ். நான் நினச்சேன் சரி அஞ்சு மணி ஆயிடுச்சு போல அப்படின்னு நினச்சிட்டு போய்கிட்டு இருந்தேன். மூன்றரை மணிக்கே எந்திரிச்சு சர்ச்சுக்கு கிளம்பியாச்சு. மூன்றரை மணிக்கு சர்ச்சுக்கு போகிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ரெண்டு மணிக்கு கூட நியூ இயர்க்கு வந்து ஒரு மணிக்கெலாம் கூட போவோம். என்ன அப்படின்னா நம்ம தூங்குனது பார்த்தீங்க அப்படின்னா லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. பக்கத்தில் நான் கேட்டேன் சர்ச்சு எத்தனை மணிக்கு அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்க ஃபைவ் ஓ கிளாக் அப்படின்னாங்க. நான் அந்த மைண்ட் செட்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா லேட்டாக தூங்கினேன். லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. தூங்கிட்டு நம்ம உடனே எந்திரிச்சது வந்து எனக்கு தெரியல. அவங்க வந்து ஃபைவ் ஓ கிளாக் தானே சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அதிலே நான் நினச்சிட்டு அப்படியே எந்திரிச்சேன். கடைசியாக டைம் பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஐயோ நம்ம இதுக்கு சீக்கிரம் தூங்கியிருப்போமே அப்படின்ட்டு. ஹஸ்பண்டும் கூட சேர்ந்து வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பசங்க ஃபுல்லாமே வெளியில் நாங்கள் எல்லாரும் படுத்திருந்தோம். இங்கே வந்து கொஞ்சம் பக்கத்தில் வந்து தோட்டம் இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு பாம்பு பூச்சி இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வரும். சரி ஓகே அவங்க குழந்தைங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை விட்டுட்டு நான் மட்டும்தான் போயிருந்தேன். போயிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குட்டி சப்ஸ்கிரைபர்லாம் அங்கே பார்த்தோம். அவங்கள இந்த வீடியோவில் பாருங்கள்.
சொல்லு, இப்போ ஹாய் சொல்லு. எடுக்கிறேன். ஹாய் சொல்றா, அப்ப சொன்ன மாதிரி சொல்லு. ஆ, வெரி குட்.
கடையில் உள்ளவங்களும் சர்ச்சுக்கு எல்லாமே வந்துட்டு தான் வந்து கடையை திறந்தாங்க. பால் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு கடைக்கு வந்திருந்தேன்.
அக்காவோட பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். திறங்க, உள்ளதான் பெரிய நிறைய லட்சக்கணக்கில் சரக்கு வச்சிருக்கீங்கல்ல. என்னக்கா? இல்ல இல்ல இல்ல, ஆமா இஞ்சி ஒரு சின்ன துண்டு இருந்தா பாருங்க. ஆமா, பால் எவ்வளவு இருக்கு?
நீங்களாம் சோம்பேறிங்கன்னு காமிக்கிறது தான். அனுவங்க
ரெண்டு மணி நேரம் தூங்கலாம், நாங்கள் சோம்பேறியா?
நீங்க தூங்கவே இல்லை.
நானும் தூங்கல, ஆறு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. பசங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, பசங்கன்னா தம்பி எழுந்திரிச்சிட்டான், பாப்பா தூங்கிட்டு இருக்கா.
பிள்ளைங்க எந்திக்கிறதுக்குள்ளே டீ எல்லாமே போட்டுரும் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன்ல ஜாமான்லாம், அந்த ஜாமான் தான். ஏன்னா நம்மளுக்கு காலையிலே கண்டிப்பாக டீக்கு தேவைப்படும். அதனால டீக்கு மட்டும் தான் கொஞ்சம் பாத்திரம், அதுக்கப்புறம் அதை வச்சிருக்கேன். பால் வாங்கிட்டு இருந்தாச்சு, இப்போ டீ போட்டு குடிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வீடியோ பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக ஆசனம், ஆடு வெட்டுறது, எத்தனை ஆடு வெட்டுறாங்க எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பாருங்கள். சின்ன கோயில் தான், ஆனால் கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இருக்கும். உண்மையாகவுமே நான் சொல்லணும்னா இங்கே சுற்றி இருக்கிறதுல இங்கே வந்து அசனம் வந்து நல்ல பேர் வாங்கின ஒரு ஊர். அடைக்கலாபுரம் அப்படின்னா நல்ல அசனத்துக்கு பேர் வாங்கின ஒரு ஊர். நீங்களும் வீடியோவில் பாருங்கள். நைட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வெளியில தான் படுத்திருந்தோம். இங்கே வந்து கிராமம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து சேஃப்டி, நல்லா வெளியில படுக்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை, திருடங்க பயம் எதுவும் கிடையாது. இதே சிட்டியில படுத்தோன்னு வைங்களேன், எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா கழுத்துலையும் காதுலையும் ஒன்றுமே இருக்காது. இன்னும் பாப்பா மட்டும் எந்திக்கல, எந்திரிச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து வேலையை பார்க்கலாம்.
காதையே வெட்டிட்டு போயிடுவாங்க.
காதோட அறுத்துட்டு போயிடும். நல்லா இருந்துச்சுல நைட்டு வெளியில படுத்திருந்தது, நல்ல ஆமாம்.
ம் காலையில தான் குளிர ஆரம்பிச்சிட்டு.
இஞ்சியே கிடைக்கல, கடைசியாக அந்த இதுதான் இஞ்சி. இவ்வளோ காஃபிக்கு சும்மா கொஞ்சம் வாசனைக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்துக்கு தான் குளிக்க போய்கிட்டு இருக்கோம். எங்கள் ஊரில் இருந்து தோட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டர், அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம், பக்கத்தில் தான். இங்கே வந்து நாங்கள் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நேராக போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சர்ச்சுக்கு வந்துட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குது, கடைகள் போட்டிருக்குது, அப்புறம் சர்ச்சு எல்லாமே நான் காமிக்கிறேன். அசனம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு மேலே தான் கோயிலில் வந்து அசனம் கொடுப்பாங்க. வெயில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமாக இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வருஷம் அக்னி நட்சத்திரம்னா அது கரெக்டாக காமிக்குது. ஏன்னா போன வருஷம் கூட அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. இந்த வருஷம் பயங்கரமாக வெயில் அடிக்குது. உங்கள் ஊர்லேயும் அப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அசனம் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவுமே நான் எங்கள் ஊர் அப்படிங்கிறதுனால நான் பெருமையாக சொல்லலை, நல்லா இருக்கும். நான் பார்த்த வரைக்கும் இது என்னோட ஹஸ்பண்டோட ஊர் தான். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இங்கே தான் நல்லா வந்து நம்ம வர்ற எல்லாருக்குமே வந்து சாப்பாடு தட்டுப்பாடு இல்லாமல் கொடுப்பாங்க. நீங்கள் எவ்வளோ சாம்பார் குழம்பு எல்லாமே வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா நடக்கும். உங்களுக்கு எல்லாமே நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். ஆ போட்டுரு. பேட்ச் ஒர்க் பார்த்தியா தம்பி? ரோடை பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பேட்ச், அடுத்து கேப், அடுத்து ஒரு பேட்ச்.
ஆ கதை திறந்து போட்டோம். அப்படியே தவறு வந்தால் வருவோம்ல.
ஆமாம், பூட்டை எடுத்து விட்ருங்கப்பா. அன்னைக்கு புடலைங்க ஃபுல்லாக, சாரி சொரைக்காய் ஃபுல்லாக பறிச்சிட்டான் போல. ஒரு சொரைக்காய் கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சொரைக்காய் அந்த டைம் வந்து நல்லா காய்ச்சிருக்கு. பிள்ளைங்களா ஓய், மோட்ரு இன்னும் போட்டு விடணுமாடா? ஏங்க மோட்ரு கொஞ்சம் போட்டு விட்ருங்க.
Motor on.
இரு, அப்போ போட்டு விடும். தண்ணி தண்ணி தண்ணின்னு தண்ணியை தேடி ஓடுற மாதிரி இருக்கேன்னா வெயில்.
இப்ப கூட பயங்கரமா எனக்கு.
ம் குளிங்க குளிங்க. இந்த டைம் காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சுரைக்காய் தான் நம்மளுக்கு வந்து நிறையா கிடச்சிச்சு. ஏகப்பட்ட சுரைக்காய் வீட்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேயும் சுரைக்காய், அதுக்கப்புறம் நெல்லிக்காய் எல்லாமே நம்ம கொண்டு போய் அக்கம் பக்கத்தில் எல்லாமே ஷேர் பண்ண வேண்டியதான். குளிங்கடா, போங்க போங்க, வாங்க போய் இளநீ குடிங்க போங்க. வாணுமா
ஏசி எங்க இருந்தா இருக்குன்னு தெரியல. ரொம்ப கூட இருக்கு. ஆ அங்க இருக்குந்தா, அங்க இருக்கு
கடுப்பை கலப்பாதானே, சுட்டெரிக்கும் வெயில்.
ஏசி, செம்ம ஏசி.
வா இளநீ குடி வா, ஏசி மாதிரி.
அது
என்னாச்சு?
சட்டை மேலே தண்ணி தெளிக்கும் கிடையாது இல்லை.
அந்த அருவா இருக்குல்ல சபரி, அது நல்லா இருக்கும். இளநீக்கு வெட்டுற மாதிரியே.
அது ஒரு அறுபது நம்மளுக்கு ஒன்று ரெடி பண்ண.
இளநீ வெட்டுறதுக்கா?
இந்தா.
போ வாங்கி குடி.
ம்
மற்ற அருவா இருக்கு, இப்போ நீ வச்சிருக்க மாதிரி அருவாலாம் இருக்கு, இளநீ வெட்டுற அருவா மாதிரி. குடி குடி குடி. என்னன்னு ஜூஸா
என்னங்க?
காஃபியா?
ம்
காஃபி எதில் போட்ட?
மசாலா கப்.
செங்கப்பொடி, பால் பாத்திரம். ஏய் ஓகே, விளையாடு விளையாடு. அனு கூட விளையாடணும். ரெண்டு பிள்ளைங்க இருந்தால் நல்லா ஜாலியாக இருக்கும். என்னன்னா விளையாடு. என்னன்னு எனக்கு என்ன வச்சிருக்க? சாப்பாடு. என்ன குழம்பு?
இங்க
மீன் குழம்பு. வை. சமைச்சு இவ்வளோ வேர்த்திருச்சானுமா? அடுப்புலையா சமைச்ச? பா, thank you. குழம்புத்து போதும் போதும், குழம்பு அதிகமாக சேர்க்க மாட்டேன். சோறு வேகவே இல்லை. என்ன நடத்துறீங்க சாப்பாடு? ஹோட்டலுக்கு ஓனர் கூப்பிடுங்க.
மரியாதையா காசை கொடுத்துட்டு போங்க.
காசா? சோறே சரியில்லை, காசு அங்கே வாங்க.
சரி, வெறுமனையா சோறு வேணாம், கொஞ்சம் ஊத்திக்காங்க.
ம் ஓகே அனுக்குட்டி, விளையாண்டது போதும், கிளம்புமா சர்ச்சுக்கு? டைம் ஆயிட்டு வா.
ஐயோ திரும்பி பார்க்க
எனக்கு தான் தொடச்சிட்டேன்.
பாப்பா திரும்பிய பக்கம் போயிட்டா. ஏன் பாப்பா திரும்பி பார்க்க போனா? நான் நல்லா சில்லுன்னு இருக்குன்னு பார்த்தா தண்ணி இல்லை, பச்சை தண்ணி ஊற்றிட்டு.
கொஞ்ச நேரத்தில் ஆயிரும், கொஞ்ச நேரத்தில் ஜில்லுன்னு ஆயிரும்.
ஆ எல்லாம் த தலை ரொம்ப பெருத்தாட இருக்காங்க போட்டோ.
நான் பண்றதே இந்த ஒன்று தான், ஐப்ரோ மட்டும்தான்.
போய் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் தா. ஏம்மா தள்ளி விடாதீங்கம்மா.
ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் வந்து அசனத்துக்கு கிளம்பியாச்சு. இப்போ சர்ச்சுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன், எவ்வளோ கூட்டம் வருது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட், வாங்க இப்போ ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு போகலாம். இதான் என்னோட அசனத்துக்கு எடுத்த சாரி. பாப்பாவுக்கு வந்து பழசு தான், ஏன்னா வளர்ந்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து இப்போ எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேஸ்ட்டாக தான் போகும், அதனால தான் எடுக்கலை. பாப்பா கொஞ்சம் கோவத்தில் இருக்கா. அடுத்த மாதம் அவளுக்கு பர்த்டே வருது, அதுக்கு வேற எடுக்கணும், அதனால தான் வேண்டாம் அப்படின்னு விட்டோம். என்னோட சாரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ சர்ச்சுக்கு போகலாம். சர்ச்சுக்கு வேகமாக கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ப்ரேயர் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜென்ஸ் தான் ரொம்ப லேட் பண்ணுறாங்க, நீங்கள் மெதுவாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பா எல்லாம் கிளம்பியாச்சு. ஓகே போகலாம். பாரு அம்மாவை, அணுக்குட்டி அழகா க்யூட்டாக இருக்கு அன்னைக்கு.
சிரிக்கணும் பாப்பா, சிரிக்கணும்.
ம்
உங்களுக்கு எத்தனை அப்பங்கள் உண்டு, போய் பாருங்கள் என்றார். அவர்கள் பார்த்து வந்து ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்கள் உண்டு என்றார்கள். அப்பொழுது எல்லாரும் பத்து மணி மேல் பந்தி பந்தியாக உட்கார வைக்கும்படி அவர்கள் கட்டளையிட்டார்.
உள்ள போயிட்டு எடுத்துட்டு வரேன். அதுக்கு தான் தான் வந்தேன், சாப்பாடு எடுக்கிறதுக்கு வந்து.
பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆமென்.
நல்ல ஒரு வணக்கத்தை போடுங்க.
வானமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்கள் அப்பத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனையில் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம் வருகிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இந்த மகிமையான ஆலயத்துக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த ஆலயத்திலிருந்து பெற்ற நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
உம்மை தேடி வரும்போதெல்லாம் ஆண்டவர் எங்களை கண்ணோக்கி பார்த்து எங்களுக்கு வேண்டிய நன்மைகளையும் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தந்து நீ மட்டும் இல்லை வழிநடத்தி வருகிறீர்.
என்னண்ணா, நான் நேத்து நைட்டே வந்துட்டேன். அங்க இருக்காங்க, வருவாங்க.
ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்நாட்களிலும் மகிழ்ச்சியோடு ஆலய பிரதிஷ்டை பண்டிகையை ஆசரிக்கவும், அநேக மக்களுக்கு உணவு கொடுக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு தந்த கிருபை.
குழம்பு மட்டும் எப்படி ஊத்துறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறது எவ்வளவு நாளும் வாங்கிக்கலாம். இதுதான் எங்க ஊர் அசனம். சாப்பிடு சாப்பிடு. அசன சாப்பாடு ஆசீர்வாதமான சாப்பாடு. அதான் என் பிள்ளை ஃபர்ஸ்ட் சாப்பிடணும். சாப்பிடுங்க. எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்க பேசுறேன்னு சொன்னீங்க.
நீ போய் இங்க வாங்க. என்ன யார் மை? இந்த தூக்குங்க தூக்கு.
கடையில் ஏதாவது வாங்கணுமா?
இது யாருக்கு?
அனுவா இங்க கொண்டு போறீங்களா அப்போ?
வாங்க வாங்க, நான் நான் வரேன்.
இங்க ரேட்டு கம்மியாக தான் இருக்கு, போங்க நான் வரேன்.
ஒரு பொண்ணு அப்படியே விட்டு விடு. இந்த குடு.
பாரு, ஏதாவது வாங்கினா பாரு. இங்கே ஃபுல்லாக இந்த மாதிரி தான் உண்டு வளையல்.
ஆமா, அந்த மாதிரி.
என்னடா வேணும் பாரு, உனக்கு ஒரு ரவுண்ட் பாரு, ஏதாவது வேணும்னா பாரு. கை
யாரு நீ? அந்த பழத்தை அங்க ஓரமாயி ஓரமாயி
கரெக்ட்.
ஓரமாயி நீங்க அங்க போகணுமா? ஒரு பாருங்க.
வேற எதுவும் கண்டிப்பா எல்லா வீடியோமே மாமா ஊர்ல வந்துடுறாங்க. ஆமா மாமா, வெட்டி இன்னைக்கும் வெட்டி கொண்டு வந்து குடிச்சோம். முடியல, வெயில்ல இருக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். பாப்பாவும் நானும் அவங்க அப்பாவும் தம்பியும் நாங்கள் பிறகு சாப்பிட்றோன்ட்டாங்க. ஆனால் அதுதான் கரெக்டு. ஊர்க்காரங்க வந்து லேட்டாக தான் சாப்பிடணும். எங்கள் மைக்கில் கூட அதான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் இந்த சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் வேற கோயில் சாப்பாடு கேட்கவா செய்யணும், அதனால சாப்பிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வளையல், நெயில் பாலிஷ் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் சின்ன சின்ன ஆசைகள் தானே, திருவிழா டைம் வாங்குற மாதிரி வாங்கியாச்சு. சூப்பராக அசனெல்லாம் முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். அனு கையை கொண்டா போ, வளையல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்கே. இது உள்ள இவ்வளோதான் இருந்துச்சா? அந்த கை காமி அழகா இருக்கே. நெயில் பாலிஷ் சூப்பர். நல்லா தான் கலர் செலக்ட் பண்ணியிருக்கா. நானும் போட்டேன். ம் ஓகே, சூப்பர்.